ஹலோ வீவர்ஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது மிக மிக முக்கியமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. காரணம், இந்த அடுத்த ஏழு நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதன் வெளிப்பாடாகத்தான் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. இந்த சம்பவங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சாதகமான பலன்களை கொடுக்க போகுதா, கடந்த வாரத்துல ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைய போகுதா, இல்லை என்றால் ஏதாவது சில புதிதாக பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இது எப்படிங்க சாத்தியமாகும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல நீங்க அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத எப்படிங்க உங்களால சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது தான் ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவிகரமாக இருக்கக்கூடும். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. முருகப்பெருமானுடைய அருளாசியால நீங்க செய்ய நினைக்கக்கூடிய அனைத்து செயல்களிலுமே அடுத்த ஏழு நாட்கள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளானது அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகின்ற திங்கட்கிழமையில இருந்து பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட்டு இனி வரப்போகின்ற நாட்கள்ல மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது.
மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது மிக மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது அமைய போகிறது. அதாவது சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா வேலைகள்ல சவால்களானது உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. எந்தவித விஷயமுமே உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிராதுங்க. சில சவால்களுக்கும் போராட்டங்களுக்கும் பிறகுதான் பாத்தீங்கன்னா அந்த விஷயமானது நல்லபடியாக முடியக்கூடும். நம்மில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வரும்போது இந்த விஷயம் நமக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அது என்ன தவறு, அவை அது ஏன் நமக்கு மட்டும் சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சு அதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி மீண்டும் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை ட்ரை பண்ணுறாங்களோ அவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகி இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. இப்போ நாம் வாழ்கிறோம் இல்லையா, இந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதாவது நம்மளை விட பார்த்தீங்கன்னா இவங்க சிறப்பாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்தவித பிரச்சனையுமே இருக்காது அப்படிங்கிறது கிடையாதுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்மளை காட்டிலுமே இன்னும் பல சவால்களையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையுமே கடந்து தான் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு உயர்வான நிலைக்கு பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ யா எல்லோருக்குமே தான் பார்த்தீங்கன்னா சவால்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாமே ஓவர் கம் பண்ணி ஓகே இது இது நமக்கான ஒரு சவாலாக இருக்குது, இதை நம்ம வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கணும், மீண்டும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாமே, நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு யாரெல்லாம் துணிச்சலோடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையுமே நீங்கள் செய்துட்டு வரீங்களோ அவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆன இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அதே போல தான் மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களுமே இருக்க போகிறது. பல இடங்கள்ல சவால்களும் போராட்டங்களும் நிறைந்ததாகவே உங்களுக்கு மாறப்போகிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு இல்லை, சம்பள உயர்வு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இப்போது இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. ஆனாலுமே இந்த வாய்ப்புகள் எளிமையாக கிடைச்சிடாதுங்க. பல போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த ஒரு அருமையான வாய்ப்பானது உங்களுடைய கைக்கு வரும் அப்படிங்கிறதையும் மனசுல கொஞ்சம் வச்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. மேலும் எதிர்பார்த்த ஒரு காரியமானது உடனே நடந்து முடியக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலேயுமே கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே இழுபறியாகவே இருந்திருக்குங்க. ரொம்பவே மனதளவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விதமான பதட்டத்தோடு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. என்னடா இது, நாமளுமே தினமுமே இந்த வேலைக்காக போயிட்டு இருக்கோம், ஆனால் இந்த வேலை முடிய மாட்டேங்குதே, இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இனி வரப்போகின்ற நாட்களில் அந்த விஷயமே டக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. அதாவது எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்களானது உடனே நல்லபடியாக நடந்து முடிய போகிறது. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றமானது அதிகரிக்க போகிறது. தொழில பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை போட்டு தைரியமாக நீங்க தாராளமாக இறங்கலாங்க.
எந்த அளவிற்கு உங்களின் மீது ஒரு தன்னம்பிக்கையுடனும் அதே சமயம் எப்பேற்பட்ட சவால்களும் போராட்டங்களும் வந்தாலும் அதையுமே நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பலத்தோடு நீங்கள் அந்த தொழிலில் இறங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் முதலீடுகள் போட்டு ஒரு தொழிலில் இறங்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கலாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் எல்லாமே விலகி குதூகலமானது அதிகரிக்க போகிறது. பிள்ளைகளின் மூலமாக நிம்மதியானது பிறக்க போகிறது. சில நேரங்களில் பிள்ளைகள் தாங்கள் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான வருத்தமானது இருந்திருக்கலாங்க. இவங்களுடைய எதிர்காலத்துல எப்படி இருக்க போறாங்க அப்படின்னே தெரியலையே, இப்பயே இப்படி இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்களானது அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளானது உங்களுடைய மனசுக்குள்ள இருந்திருக்குங்க. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஓரளவுக்கு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்க போகிறது. பிள்ளைகளை நினைத்து பெருமைப்படக்கூடிய வகையிலையும் பிள்ளைகளின் மூலமாக ஓரளவுக்கு நிம்மதி உண்டாகக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது அலுவலகத்துல சுமூகமான சூழ்நிலையானது இருக்க போகிறது. பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. சில சவால்கள் வரும். அந்த சவால்களை தாண்டி நீங்க வரும்போது எதிர்பார்த்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவானது அதிகரிக்க போகிறது. பங்கு பரிவர்த்தனையில இறக்கமான சூழ்நிலையானது இருப்பு இருக்க கொடுங்க. எனவே ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து நீங்கள் வந்து ஷேர்ஸ் வாங்குங்க. அதாவது சில இடங்களில் ஏற்றமான சூழல் இருக்கலாம், சில இடங்களில் நீங்கள் வாங்கிய ஸ்டாக் பார்த்தீங்கன்னா டவுன் ஆகலாம். ஸோ இந்த இரண்டு விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் எல்லாமே வாங்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா லாங் டேர்மாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்தவித பிரச்சனையும் கிடையாதுங்க. அதே வந்து ஷார்ட் டேர்மில் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இதன் மூலமாக ப்ராஃபிட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இரண்டுமே கலந்த கலவையான பலன்களாகவே அமைய போகிறது. ஸோ முழுக்க முழுக்க உங்களுடைய உழைப்பு, நீங்கள் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஷேர்ஸை வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனைகள் இருக்காதுங்க. மேலும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக தீரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மகர ராசி நேயர்களுக்கு கடந்த காலத்தில் குடும்பங்களில் ஏற்பட்ட ஒரு சில மனஸ்தாபங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனதளவில் சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்திருக்குங்க. ஸோ அது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாக போகிறது. பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னா செலவுகளானது உண்டாக போகிறது. பெரியவங்களுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்க போகிறது. இது மனசுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. குடும்பத்திற்காக பண சேமிப்புல பார்த்தீங்கன்னா அக்கறை செலுத்தலாங்க. குடும்பத்திற்காக பார்த்தீங்கன்னா நம்ம பணத்தை சேர்த்து வைக்கணும், எதிர்காலத்திற்காக நம்ம பணத்தை சேர்த்து வைக்கணும், எதில் நம்ம சேர்த்து வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல யோசனைகளானது மனதுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்க கொடுங்க. கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு செல்வ வளமானது அதிகரிக்க போகிறது. புதிய முதலீடுகளில் மிக எதிர்பார்ப்போடு இறங்கலாங்க. நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளில் உங்களுக்கு அதற்கேற்ப லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க.
அதற்கு உங்களுடைய உங்களுக்கு அந்த தொழிலை பற்றிய முக்காவாசி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய சொந்த தொழிலாக இருக்கணும். அந்த சொந்த தொழிலை நீங்கள் புதிய முதலீடுகளை போட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகவே அமைய கொடுங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு சேர்க்க போகிறது. பத்தில் இருப்பதால் அரசாங்க பதவி பதவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது புதன் பத்தில் இருப்பதால இது போன்ற ஒரு சில நல்ல விஷயங்களானது நடக்க போகுதுங்க. இருந்தாலுமே பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது முதலீடுகள் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய சொந்த தொழிலுக்காக நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா ஓகேங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, நான் ஆரம்பிக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, அதில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அது நஷ்டம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பதால் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.